சார்பாக சாம்பியன்ஷிப் சிலம்ப போட்டி இந்தோனேசியாவில் நடைபெற்றது. இந்தியா சார்பாக அகில பாரத சிலம்பம் கவுன்சில் இணைந்து தமிழ்நாடு சிலம்பம் பேரவை வீரர்கள் வீராங்கனைகள் சுமார் 25 பேர் போட்டியில் கலந்து கொண்டார்கள். இதிலே 10 தங்கம், 14 வெள்ளி, 8 வெண்கலம் பதக்கம் பெற்று சாம்பியன்ஷிப் போட்டியிலே இரண்டாவது இடம் இந்தியா பெறுவதற்கு வீரர்கள் சிறப்பாக விளையாடினார்கள். மிகுந்த ஆர்வத்தோடு மலேசியா சிலம்ப அமைப்பு போர்க்கலை சிலம்பம் போட்டியை நடத்தினார்கள். மிக சிறப்பாக இருந்தது. விரைவில் இன்டர்நேஷனல் போட்டியும் நடத்துவதற்கு இருக்கிறார்கள். அதிலும் நமது வீரர்கள் கலந்து கொள்ள இருக்கிறோம். இந்த போட்டி விவரங்கள் மற்றும் சிலம்பத்தை தமிழகத்திலே அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதற்கு தமிழக முதல்வரையும் தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சரையும் விரைவில் சந்திக்க இருக்கிறோம். இவருடைய எண்ணங்கள், லட்சியங்கள் 2036 இந்தியாவில் ஒலிம்பிக் நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை மத்திய அரசு கோரிக்கையார்கள். 2036 நடக்கின்ற ஒலிம்பிக் போட்டிகளை சிலம்பம் இடம்பெற வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் அதற்கான செயல் திட்டங்களையும் வகுக்க வேண்டும் என்று இருக்கிறோம். ஆகவே இந்தியாவிற்கும் குறிப்பாக தமிழகத்தை சேர்ந்த தமிழ்நாடு சிலம்பம் பேரவை, அகில பாரத சிலம்பம் கவுன்சில் வீரர் வீராங்கனை தலைவர், தமிழ்நாடு சிலம்பம் பேரவை தலைவர் மரியாதைக்குரிய ஈசன் அவர்களையும் துணைத் தலைவர் சண்முக பிரியா அவர்களையும் மனமாற வாழ்த்துகிறேன். அகில பாரத சிலம்ப கவுன்சில் தலைவராக கிருஷ்ணனியாகி நான் இருக்கிறேன். மிக விரைவில் சிலம்பம் மகத்தான வெற்றி பெறுவதற்கும் மகத்தான இடத்தை பெறுவதற்கும் தீவிரமாக முயற்சிப்போம். இந்தியாவிற்கு பெருமை சேர்த்து வந்திருக்கிறோம் என்பதை கூறுவதில்லை.
சிலம்ப வணக்கம். மூத்த கலையும் முதற்கலையும் இதர போர்க்கலைகளின் தாய்க்கலையாம் சிலம்பக்கலை. காப்போம் சிலம்பம், கற்போம் சிலம்பம். நாங்கள் ஒரு சர்வதேச போட்டி மலேசியா போயிட்டு வந்தோம். மொத்தம் 25 பேர் சேர்ந்து கிளம்புனோம். அதில் வந்து 11 மாணவர்கள். அதில் வந்து ஒரு 12 கோல்டு மெடல், 14 10 gold medal, 14 silver medal, 8 bronze medal. ரொம்ப சீர் சிறப்பாக நடந்தது. எல்லாருமே வந்து அரசாங்கத்தால் நம்ம போக முடியாது, அவங்களாம் உதவி கிடையாது. அந்தந்த பேரண்ட் தங்களுடைய சுயமா சம்பாதிச்ச காசுல தான் நாங்கள் கஷ்டப்பட்டு தான் போயிட்டு வந்தோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கஷ்டங்கள் இருக்கு. ஆனாலும் நம்முடைய பாரம்பரியம் வெளிநாடு வரையும் போகணுங்கிறதுக்காக இன்டர்நேஷனல் போட்டிக்கு நம்ம அங்கிருந்து குழந்தைங்களை கூட்டு போயிட்டு வந்தோம். இதுல வந்து நம்ம வந்து தமிழ்நாடு சிலம்ப பேரவை மற்றும் அகில பாரத சிலம்ப கவுன்சில் சார்பாக இந்தியாவுக்கு கலந்துக்கிட்டது. இந்தியா சார்பில் கலந்துக்கிட்டோம். ரொம்ப நல்லபடியாக நடந்தது. அந்த போட்டி அங்க நடத்தி கொடுத்த வந்து ஆசான் முரளிதரன் அவர்கள் பற்றி சிறப்பாக நடத்தி கொடுத்தாங்க. எங்களுக்கு அகாமடேஷன்ல இருந்து எல்லா விஷயம் நல்லா பண்ணி கொடுத்தாங்க. எந்த குறையும் கிடையாது. குழந்தைங்க எல்லாருக்குமே நல்ல என்ஜாய்மெண்டா இருந்தது. போட்டிக்கு போட்டியாக இருந்தது. நல்லா 2 நாளா நல்லா இந்த அடுத்தடுத்து எங்களுக்கு அரசாங்கம் எடுத்து நடத்தணும் ஆசைப்படுறோம். இப்போ இந்த போட்டிகள் வந்து அரசாங்க போட்டி நடக்குது, அது சரிவர நடக்கிறது இல்லை. அதெல்லாம் அரசாங்கம் கொஞ்சம் ஒழுங்குபடுத்தி நடத்துனாங்க அப்படின்னா இன்னும் சீரும் சிறப்புமாக இருக்கும். நிறைய குழந்தைங்க வந்து நிறைய திறமையோட இருக்கிறாங்க. திறமை உள்ள மாணவர்கள் அரசாங்க போட்டியில நிராகரிக்கப்படுகிறார்கள். அதை மாற்றி திறமையுள்ள மாணவர்கள் கொடுத்தாங்கன்னா நம்மளுடைய அரசாங்கம் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். சிலம்ப கலை வளர நல்லா இன்னும் கொஞ்சம் ஆர்வமா இருக்கும். சிலம்ப ஆசானங்களுக்கும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். நல்லா செய்யக்கூடிய குழந்தைங்க வந்தாங்க அப்படின்னா சந்தோஷமா இருக்கும். வாழ்க்கை சிலம்பம் வளர்க்கணும்.
சிலம்ப வணக்கம். அகில பாரத சிலம்பம் கவுன்சில் சிலம்பாலயா சார்பாக, தமிழ்நாடு சிலம்ப பேரவை சார்பாக 11 மாணவர்கள் மலேசியாவில் மேசம்மாள் நிலை என்ற இடத்தில் சிலம்ப போட்டி செய்து வெற்றி பெற்று இன்று தாயகம் திரும்பியுள்ளனர். இந்த போட்டி வந்து 2 நாள் நடந்தது. நவம்பர் 16, 17 இந்த 2 நாட்களா நடந்தது. தனித்திறமை போட்டி, ஒற்றை கம்பு, இரட்டை கம்பு, மான் கொம்பு, வேல் கொம்பு, ஒற்றை வாள், இரட்டை வாள், இந்த மாதிரி நிறைய போட்டி வச்சாங்க. அதுல நம்மளோட மாணவர்கள் ஓவராலா செகண்ட் பிளேஸ் சாம்பியன்ஷிப் இந்த போட்டியில் அடிச்சிருக்காங்க. ஸோ இதை வின் பண்ணி இதுக்கு உறுதுணையா இருந்த எங்கள் அண்ணாவி ஜே ஈசன் ஆசான், அதுக்கப்புறம் முதுமணி முருகக்கனி ஆசான் அவர்களுக்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சோ எங்களை வந்து மலேசியா மக்கள் ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா பாத்துட்டாங்க. சோ நம்மளோட பாரம்பரிய கலைய உலகம் ஃபுல்லா எடுத்து போகணுன்றதுதான் எங்களோட நோக்கம். சோ அதுக்காக நம்மளுடைய வீரர் வீராங்கனைகள் சிறப்பு. Thank you. And one more thing, அங்க நாங்க போன இடத்துல எங்கள் ஆசான்களுக்கு அங்கே பாராட்டு விழா, மெலாக்கால பாராட்டு விழா நடத்தினாங்க. சோ சான்றோர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்ற மாதிரி, சோ சென்ற இடமெல்லாம் சிலம்ப ஆசான்களுக்கு சிறப்பு சேர்த்தது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. So thank you.
நான் NSS போட்டி மலேசியாக்காக ஒரு டோர்னமெண்ட்காக ரொம்ப நல்லா இருந்துச்சு. அங்க போட்டி நல்லா இருந்துச்சு. அங்க இது போட்டியில கூட சண்டை வராம எல்லாருக்குமே கரெக்டா கொடுத்தாங்க. அதனால நான் வாழ் சிங்கிள்ஸ்க்கு அப்புறம் வேற
என் பேர் அக்ஷத். நான் வந்து ஜெயின் வித்யாசிரம் ஸ்கூல்ல படிக்கிறேன் 10th. ஒரு இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட்காக நாங்கள் வந்து மலேசியாவுக்கு போனோம். அதில் வந்து போட்டி வந்து நல்லா சிறப்பாகவே நடத்துனாங்க. அங்கே இருக்கவங்களும் எங்களுக்கு நல்லா மரியாதை கொடுத்தாங்க. நான் வந்து டோர்னமெண்ட் 2 நாள் நடந்தது. அதில் வந்து 3 ஈவெண்ட்ல பார்ட்டிசிபேட் பண்ணேன். அதில் வந்து இரட்டை வாழ்வீச்சுல வந்து தங்க பதக்கமும், ஒற்றை வாழ்வீச்சுல சில்வரும், ஒற்றை கொம்புல வந்து பிரான்ஸும் வாங்கினேன். எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
நான் படிக்கிறேன். நான் செவன் ஸ்கூல்ல படிக்கிறேன். நல்லா வந்திருந்தேன். மலேசியாவுக்கும் நல்லா இருந்துச்சு. அதனால கோல்டு சில்வர், ரெண்டு கோல்டு ஒரு சில்வரு. அதனால நன்றி, வணக்கம்.
என்னோட பேர் வந்து நான் வந்து Malaysia இன்டர்நேஷனல் சாம்பியன்ஷிப் மேட்ச் நான் போயிருந்தோம். அதுல வந்து இந்தியா வேர்ல்டுல செகண்ட் பிரைஸ். நாங்க தான் கோல்டு 8 நான் வந்து வந்து சிங்கிள் சீட்டு டபுள் பண்ணேன். சிங்கிள் சீட்ல வந்து பிரான்ஸும் டபுள் வந்து சில்வர். டபுள்ல நான்
என் பேர் ஸ்ரீ தான். நான் நியூ எஜுகேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூல் படிக்கிறேன். 10th standard படிக்கிறேன். நான் வந்து பப்ளிக் எக்ஸாம் அதையும் வச்சு எனக்கு சாம்பியன்ஸ் சிலம்பம்னா முக்கியம் சொல்லிட்டு வந்தேன். ரெண்டு சில்வர். Thank you. வணக்கம். என் பேர் நான் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். நான் மலேசியா வச்சிருக்கேன். நான் வந்து ஒற்றை கொம்பு, இரட்டை கொம்பு, அப்புறம் ஒற்றை வச்சிருக்கேன். அதுல வந்து நான் ரெண்டு சில்வர் வாங்கினேன், அப்புறம் ஒரு பிரான்ஸ் வாங்கினேன்.
என் பெயர் எஸ் விஷ்ணுவர்தன். நான் வந்து ஸ்ரீ நடேசன் வித்யாசாலால 9ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் வந்து மலேசியா போட்டியில 2 சில்வர் ஒரு பிரான்ஸ் வாங்கியிருக்கேன். நாங்க எல்லாருமே வந்து நல்லா கஷ்டப்பட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் நாங்க போனோம். ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போய் அங்க போட்டோம். மலேசியால வந்து சிலம்பம் காம்படிஷன் நல்லா குவாலிட்டியா இருந்தது. எல்லாருமே வந்து ஒரு நல்ல ரெஸ்பெக்ட் கொடுத்தாங்க எங்க எல்லாருக்கும். நாங்க வந்து ஸ்கூல்ல எக்ஸாம் எல்லாமே விட்டுட்டு போய் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போயிட்டு வின் பண்ணிட்டு வந்துட்டோம் இந்தியாக்காக. இந்தியா வந்து வேர்ல்ட் லெவல்ல செகண்ட் பிளேஸ், எங்களால செகண்ட் பிளேஸ் வந்து எல்லாருக்குமே ரொம்ப.
State level, state level.
வணக்கம். இப்ப நாங்க வந்து இந்த மலேசியாவுக்கு சிலம்பம் போனோம். ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப சிறப்பான வரவேற்பு கொடுத்தாங்க. நல்ல உணவு, நல்ல மரியாதை, நல்ல காம்படிஷன் எல்லாம் நல்ல குவாலிட்டியாவும் நல்லா இதுவாகவும் இருந்தது. வேற லெவல்ல இருந்தது. ரொம்ப ஒரு புது உலகத்தை பார்த்த மாதிரி இருந்தது. இருக்கிற கஷ்டங்கள், கவலைகள், பிரச்சனைகள் எல்லாத்தையும் மறந்து ஒரு புது உலகத்துக்கு போய் நாங்க வந்து ஒரு புது வாழ்க்கையா எங்க பசங்களுக்கு வந்து நல்ல ட்ரைனிங் கொடுத்தாங்க ஆசான்கள். என்ன டவுட் இருந்தாலும் உடனே உடனே கிளாரிஃபை பண்ணி அவங்கள ஒரு மோல்டு கிளே மாதிரி வந்து மோல்டு பண்ணி அவங்கள ஒரு சிற்பமா செதுக்கி இந்த வெற்றிக்கு எங்க ஆசான்கள் மட்டும்தான் காரணம்னு சொல்லி இதை நான் இந்த பெருமையை நான் இங்க வந்து படிக்கிறேன். ஜெய்ஹிந்த்.
நான் என் பையனை கூட்டு போயிருந்தேன். எங்க ஆசான்கள்லாம் வந்து எங்களுக்கு ரொம்ப உதவி. கி சாய்கிரவன் என் பையன் பேரு. என் ஆசான் ஜே ஈஸ்வரன் வந்து நல்லபடியாக கூட்டு வந்தாரு. அவரோட ப்ராக்டிஸ்னால நாங்கள் நிறைய மெடல் வாங்கியிருக்கோம். வேர்ல்ட் லெவலில் செகண்ட் பிளேஸ்.
என் பேர் ரத்னகுமார். என் பசங்க ரெண்டு பொண்ணு. ஆக்சுவலி சின்ன ஐடி தான். இந்த சிலம்ப ஆட்டத்துல நான் வேர்ல்டுல வந்து ரெண்டு பேருமே நல்ல ப்ரைஸ் வாங்கியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி இந்த காம்படிஷன் வந்து கண்டிப்பாக கவர்மெண்ட் யூட்டிலைஸ் பண்ணிட்டு ஒலிம்பிக்ல கண்டிப்பா இந்த மாதிரி கவர்மெண்ட் பார்ட்டிசிபேஷனோட வந்தா இன்னும் பெருமையா இருக்கும், இன்னும் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி உலக லெவல்ல சிலம்பம் பெரிய லெவல்ல வரும். நன்றி, வணக்கம்.
என் பேரு வங்கி. நாங்க வந்து என்னோட பொண்ணை வந்து சிலம்பம் டோர்னமெண்ட்டுக்காக மலேசியா அனுப்பியிருந்தேன். எங்க ஆசான்ங்க ரெண்டு பேரும் எங்களுக்கு ரெண்டு கண்ணு. அவங்கதான் வந்து எங்க பசங்களை வந்து இவ்வளவு தூரம் வழி நடத்தி இந்தியால வேர்ல்டுல இந்தியா செகண்ட் வந்திருக்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்ல. அதுவும் நம்ம தமிழ்நாடு அதுல வின் பண்ணிருக்கும் போது அது ரொம்ப ரொம்ப பெருமைக்குரிய விஷயம். பசங்களுக்கும் கண்ணும் கருத்துமா வந்து எங்க ஆசான்கள் கொடுத்த ஊக்கமும் அவங்கள செயல்படுத்தி நடத்தி சென்ற விதமும் வந்து ரொம்ப ரொம்ப பெருமைக்குரிய விஷயம். இதே மாதிரி இன்னும் மேலும் மேலும் நிறைய சாதனைகள் எங்க பசங்க செய்யணும். சிலம்பம் இன்னும் பெரிய லெவல்ல முன்னேறி செல்லணும். இதுதான் எங்க ஆசாங்களோட நோக்கம், எங்களோட நோக்கம் அதான், என் பசங்களோட கனவுகளும் அதான். இந்த கனவுகள் மேலும் மேலும் செயல்படுத்துறதுக்கு நம்ம தமிழ்நாடு அரசு, நம்ம இந்திய அரசாங்கம் எல்லா வகையிலும் உறுதுணையா இருக்கணும்னு நாங்க வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். நன்றி.
Thank
Thank you.